ஸ்டோன்வால் கலவரம். கலவரம் என்றால் தெரியும், ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டம். ஸ்டோன்வால் என்பது ஒரு விடுதி. அவ்விடுதி மாற்று பாலினத்தவருக்கான விடுதி. அந்த விடுதியில் நடைபெற்ற ஒரு கலவரம் தான் ஸ்டோன்வால் கலவரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க அரசு ஒரு அறிவிப்பினை வெளியிடுகிறது. ஒரு பட்டியல். என்ன பட்டியல் என்றால், இந்த பட்டியலில் இருக்கிறவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள். அந்த பட்டியலில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டால் மாற்று பாலினத்தவர்கள். எனவே அவர்கள் அங்கு எந்த தொழில் நிறுவனங்களிலும் அரசு சார்ந்த நிறுவனங்களிலும் இராணுவங்களிலும் வேலை செய்ய அனுமதி இல்லை. சமூகங்களில் சக மக்களை போன்று பயணம் செய்வதற்கும் அனுமதி இல்லை. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விடுதி தான் ஸ்டோன்வால் விடுதி. இந்த விடுதியில் மாற்று பாலினத்தவர்கள் தங்களை பாதுகாப்பாக கருதுகிறார்கள், அங்கு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அடிக்கடி அங்கு காவலர்கள் ஆய்வு செய்வது வழக்கம். ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் நாளன்று அதிகாலையில் ஒன்பது காவலர்கள் ஆய்வுக்காக செல்கிறார்கள். குறிப்பிட்ட நேரமாகியும் உள்ளே சென்ற காவலர்கள் வெளியே வரவில்லை. வெளியில் உள்ள மக்கள் எல்லாம் அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கிறது என்று யூகம் செய்கிறார்கள். உண்மையில் அங்கு பிரச்சனை நடக்கின்றது. காவலர்களுக்கும் மாற்று பாலினத்தவர்களுக்கும் இடையே சிறு கலகம் ஏற்படுகிறது. அது பெரிய கலவரமாக வெடிக்கிறது. ஒன்பது காவலர்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக விடுதிக்குள்ளே உள்ள ஒரு அறையில் சென்று அதனை பூட்டிக் கொள்கிறார்கள். பின் மாற்று பாலினத்தவர்கள் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று விடுதிக்கே தீயிட்டு எரிக்கிறார்கள். தீயோடு அவர்கள் சாக வேண்டும் என்று. இச்செய்தி காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு செல்கிறார்கள். அவர்கள் வருகிறார்கள். தீயினின்று ஒன்பது காவலர்களை காத்துக் கொள்கிறார்கள். இத்தகைய போராட்டம் ஜூலை ஒன்று அதிகாலை வரை மூன்று நாட்கள் தொடர்ந்து நடக்கிறது. இத்தகைய கலவரத்தின் விளைவாக இல்லை என்றால் பயனாக மாற்று பாலினத்தவருக்கான உரிமைகள் கொடுக்கப்படுகின்றது. அவர்களுடைய உரிமைகளையும் குரலையும் உயர்த்த மூன்று நாளிதழ்கள் வெளியிடப்படுகின்றன. மேலும் மாற்று பாலினத்தவர் விடுதலை முன்னணி என்ற ஒரு அமைப்பும் உருவாக்கப்படுகிறது. இவ்வாறு அமெரிக்காவில் மாற்று பாலினத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. எனவேதான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்காவின் அதிபர் ஒபாமா அவர்கள் இந்த ஸ்டோன்வால் பகுதியை தேசிய சின்னமாக அறிவிக்கிறார். இவ்வாறு அமெரிக்க நாடு மாற்று பாலினத்தவர்களுக்கான உரிமைகளையும் அவர்களுடைய பாதுகாப்பையும் அடிப்படையாக அனைவருக்கும் தெரிவித்தது. நம்முடைய இந்திய சமூகத்தில் எப்படி இருக்கிறது? இந்திய சமூகத்தில் மாற்று பாலினத்தவர்கள் திருநங்கையர்கள் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், தீண்டத்தகாதவர்களாக புறந்தள்ளப்படுகிறார்கள். ஆனால் தோழர் திவ்ய பாரதி அவர்கள் தன்னுடைய ஜில்லு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வெளியான ஜில்லு திரைப்படத்தில் இந்த மாற்றுப்பாலினத்தவர்கள், திருநங்கைகள் அவர்களுடைய உணர்வுகள், ஏக்கங்கள், அவர்கள் படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்தனை மிக தெள்ள தெளிவாக வெளியிட்டு திரையிட்டு காட்டுகிறார். அந்த படத்தை நாம் பார்ப்போம் என்றால் நம்முடைய பார்வை மாறும். இனிமே மாற்று மாற்றுப்பாலினத்தவரை நாம் பார்க்கக்கூடிய அந்த எண்ணம், கோணம் அத்தனையும் மாறும். மாற்றுப்பாலினத்தவர்களும் நம் போன்ற சாதாரண மனிதர்கள், நம்மை போன்ற ஆண்கள் பெண்கள் போன்ற அவர்களும் ஒரு பாலினத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற எண்ணத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் நமக்கு உருவாகும். எனவே அன்பிற்குரியவர்களே, ஜில்லு என்கின்ற திரைப்படத்தை பார்த்தால் தெள்ள தெளிவாக உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். மாற்றுப்பாலினத்தவரும் நம் போன்ற சக மனிதர்கள் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நன்றி.